வணக்கம் மக்களே. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு எதிராக நடந்த பாலியல் அநீதியில அஞ்சே மாசத்துல குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறார் நம்மளுடைய தலைவர். அதாவது தலைவர் வந்து தமிழ்நாடு காவல்துறைக்கு என்ன உத்தரவிட்டு இருக்கிறாருன்னா, தமிழ்நாட்டுல குற்றங்களே நடக்கக்கூடாது ஃபர்ஸ்ட். அப்படி நடந்துச்சுன்னு சொன்னா அந்த குற்றவாளிகளுக்கு விரைந்து நடவடிக்கை எடுத்து அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துடணும். அது மாதிரியான நிகழ்வு அடுத்து நடக்கவே கூடாது அப்படின்னு அந்த அளவுக்கு கடுமை காட்டியதன் விளைவு தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு மாசத்துல, அதாவது சட்டமன்றத்துல சொன்னாருன்னா ரெண்டே மாசத்துல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண வைப்பேன் அப்படின்னு. அதே மாதிரி அறுபது நாள்ல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாங்க. இன்னைக்கு அஞ்சு மாசத்துல தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டோட முதலமைச்சரா இருக்கும்போது பொள்ளாச்சியில வந்து அங்க வந்து பல பெண்களுக்கு எதிராக நடந்த அந்த பாலியல் வன்முறையில அதிமுக சம்பந்தப்பட்ட மாணவரணியை சேர்ந்த ஒருத்தன் வந்து அதுல குற்றவாளி, இப்ப எஸ்பி வேலுமணிக்கு சம்பந்தப்பட்ட ஒருத்தன் குற்றவாளி, பொள்ளாச்சி ஜெயராமனுக்கு வேண்டப்பட்ட ஒரு குற்றவாளிங்கிறதுனால அந்த வழக்கை எவ்வளவு இழுத்தடிக்க முடியுமோ இழுத்தடிச்சு அதுவும் அந்த பொண்ணோடைய அடையாளங்களை வெளியிட்டு இப்படி எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு மோசமான நடவடிக்கையில் அந்த அரசு ஈடுபட்டதன் விளைவாதான் அந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றி அதற்கு அப்புறம் விசாரணை நடத்தி இன்னைக்கு நம்ம ஆட்சியில தான் அந்த பெண்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கிறதுக்கு நம்ம தலைவர் வந்து காரணமா இருந்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி நிஜமாவே யோக்கியரா இருந்திருந்தாருன்னு சொன்னா அவர் ஆட்சியிலேயே அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருக்கணும்ல. ஏன்னா கட்சிக்காரன் அப்படின்னா பார்த்தாரு அவரு. அதே மாதிரி நம்மளை விரல் நீட்டி பேசுற அந்த பாஜக நயினார் நாகேந்திரன் இருக்காரு, அவர் என்னமோ இன்னைக்கு கருத்து சொல்றாரு. ஏன் சார், அதாவது ஒலிம்பிக்ல போய் மெடல் வாங்கி நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்த்த வீராங்கனைக்கு, ஒலிம்பிக் வீராங்கனைக்கு எதிராக உங்க பாஜக எம்பி பிரிஜ் பூஷன் சிங் ஆறு பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா குற்றம் சொன்னாங்க, இந்த மாதிரி பாலியல் வன்முறையில ஈடுபட்டான் அப்படின்னு சொல்லி. அவங்க போராடி பார்த்தாங்க, அமித்ஷா வரைக்கும் போய் சந்திச்சு நீதி கேட்டாங்க, வழக்கு தொடுத்தாங்க. ஆனா கடைசியில நடந்தது என்ன? இன்னைக்கு அயோத்தியா ஏர்போர்ட்ல, இன்னைக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த சமயத்துல அயோத்தியா ஏர்போர்ட்ல நூறு எஸ்யூவி கார்ல பத்தாயிரம் பேரோட போய்கிட்டு இருக்கான். அப்படி குற்றவாளிகள் உங்களை காப்பாத்துற இடத்துல இருக்கு நீங்கெல்லாம் எங்களை தலைவரை பத்தி பேசலாமா சார்?
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.